இந்த புதிய நாளை ஆசிர்வதித்து தந்த கர்த்தருக்கே மகிமை. இம்மக்களை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் ஸ்துதியை சொல்லி வருவார்கள் என்று வாக்களித்த எங்கள் அன்பின் விண்ணக தந்தையே, இயேசுவே, துணையாளராகிய தூய ஆவியானவரே, வழிநடத்தும் ஆவியானவரே, ஆளுகை செய்பவரே, ஆட்கொண்டு வழி நடத்துபவரே, போக வேண்டிய வழிகளில் முன் செல்பவரே, வழிகாட்டும் தீபமே, என் பாதைக்கு வெளிச்சமானவரே, என் கால் சறுக்காமல் தூதரை அனுப்பி காத்து கொள்பவரே, பிரயாண நேரங்களில் உம் சமூகம் எனக்கு முன்பாக செல்வதற்காகவும் பாதுகாப்பதற்காகவும் நன்றி செலுத்துகிறோம். ஸ்துதிக்கு பாத்திரமானவரே, ஸ்துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிறவரே, நாங்கள் உம்மை ஸ்துதித்து ஆராதித்து போற்றி பாடும் பொழுது எங்கள் மத்தியில் நாற்காலி போடுபவரே, நன்றி செலுத்துகிறோம். உமது ஸ்துதியை சொல்ல எம்மை ஏற்படுத்திய கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆராதிக்கின்றோம். உமது நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம், உயர்த்துகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, கொம்பும் விரி குழம்பும் உள்ள பலிகளை பார்க்கிலும் எங்கள் உதடுகளின் கனிகளாகிய ஸ்தோத்திர நன்றி பலிகளின் மேல் நீர் பிரியமாயிருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய பரிசுத்த நாளில் எங்களை பரிசுத்த திரு இரத்தத்தால் கழுவி விண்ணகத்திலிருந்து புறப்படுகின்ற ஜீவ நதியாகிய பரிசுத்த ஆவியானவர் முழுமையாக ஆட்கொள்ள அனுகிரகம் செய்தருள வேண்டுமாய் கெஞ்சி கேட்கிறோம். அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இயேசுவின் வருகையில் புதுயுகம் பிறக்கின்றது. அதற்காக எல்லோரும் மனமாறி பாவத்திற்காக ஒப்புரவாகி அருட்சாதனத்தை பெற்று நம்மையும் மனமாற அழைக்கின்றது. முழுமையை பெற அன்பின், நீதியின், அமைதியின் அடிப்படையில் புதுயுகம் மலர பாவ வழியை விட்டு இறையருளை பெற தேவையான உமது அருள் வரங்களை கனிகளை பொழிந்து ஆசீர்வதித்து வழிநடத்திட வேண்டுமாய் இயேசுவின் வல்லமையுள்ள பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்கள் கேளும் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.